ஒரே ஒரு நிமிஷம் இருந்துக்கிடுங்க சின்ன பொண்ணு. சிந்துக்கு அப்பா வாங்கிட்டு வந்துட்டு இருக்காவ. விஜயா. ஆ அத்தை, ஜூஸ் தீந்துட்டோமா? ஆமா ஆமா, 1 லிட்டர் தான் வாங்கினேனே. சின்ன பொண்ணுலாம் வரது தெரியாது எனக்கு. நீங்க மட்டும் தானே வருவீங்கன்னு நினைச்சு வாங்கினேன், அதனாலதான்.
ஏக்க.
ஆ, என்னம்மா?
ஜூஸ்லாம் இப்ப குடிக்கணும்னு கட்டாயமா? வேண்டாம், நாங்க பிள்ளைய தானே பார்க்க வந்தோம், சும்மா பார்த்துட்டு போறோம்.
நீ சொல்லுவ, வந்தவைகளுக்கு ஒண்ணு வாங்கி கொடுக்காம அனுப்ப முடியும்? அது எப்ப வாங்கிட்டு இருக்காம வந்துருவாவ. வாங்கிட்டு வரட்டுக்கா, பொறுமையா வரட்டு. ஆ சரிம்மா.
வீட்டுல ஆள்வ நிறைய பேர் வந்திருக்காப்ல. விஜய் என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல. சின்ன பொண்ணு வந்திருக்கான்னு மட்டும் தானே சொன்னா. அனு வீட்டுல உள்ள கார் மாதிரி இருக்கு. ஒரு வேளை பிள்ளைய பார்க்க வந்திருப்பாவில இருக்கும். என்ன ஒரே சிரிப்பு சத்தமா இருக்குது? என்ன காமெடினே எங்ககிட்டயும் சொல்லுங்க.
வாங்கங்க, சின்ன பொண்ணு இருக்கால, அவளோட பெரிய காமெடியா தான் இருக்குது. என்ன காமெடி பண்ணிட்டு அமைதியா இருக்கா தெரியுமா? நம்ம உளுந்து உளுந்து சிரிக்க வேண்டியதா இருக்கு.
அவ எப்பவும் அப்படித்தானே.
ஐயா வணக்கம், போலீஸ்கார ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம். என்ன விஜயா, உள்ள பப்ஸ் ஜூஸ் எல்லாமே இருக்கு, எடுத்து எல்லாருக்கும் கொடு.
ஆ சரிங்க.
என்னையா உங்க பியாத்தி உறங்கிட்டே கிடக்கா, முழிக்க மாட்டேக்கா?
நான் ஒண்ணு சொல்லட்டா சின்ன பொண்ணு? பாக்கணும்னா ராத்திரி வாங்க. ராத்திரி கிடந்து முழிச்சு என்ன விளையாட்டா இருக்கும் தெரியுமா? பகல்ல ஃபுல்லா உறங்கிட்டு மேடம் ராத்திரி தான் வேலைக்கு வருவாவ.
எல்லா சின்ன பிள்ளைகளும் அப்படிதான்.
ஆமா ஆமா. சித்தப்பா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மக்கா. நீ எங்க பேசிட்டு இருந்தால அதான் இங்க இருந்தே அமைதியா. இங்க பார்த்த உடனே இங்க பேச ஆரம்பிச்சுட்டேன். சித்தி என்ன ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கிறிய?
ஆமாடே.
இன்னைக்கு ராத்திரி வர அங்க இருந்து எல்லா நேரமும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு.
டே, ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருக்கு, அங்க போகணும். அதனால பிறவு இன்னொரு நாள் வரேன்னு.
இங்க வந்திருக்கதே இப்பதான், அதுவும் ஃபங்க்ஷன் போற அன்னைக்கா பாத்துங்க வந்துகிட்டு ஓடிடலான்னு வந்தீல.
அப்படி இல்ல, பிள்ளையும் பார்க்க ஆசையா இருந்துச்சு, ஃபங்க்ஷனுக்கு அப்படியே போயிட்டு வந்துடலாமேன்ட்டு தான்.
சரி, அப்ப இன்னொரு நாள் கண்டிப்பா வரணும்னு.
ஆ வாரேன்.
நீங்க சின்ன பொண்ணுக்கு சொந்தக்காரவிலாமா?
எத்தான் சொந்தக்காரவியலுக்கும் மேல என் செல்ல ராணி அக்காக்கா பிள்ளை.
இந்த ராணியக்கான எப்பவும் சிரிச்சுக்கிட்டே அப்படியே இருப்பாவில, ரவுண்டு ஃபேஸா இருக்கும், கொண்டை போட்டுப்பாவ, அவியலாமா?
ஆ அவியலே தான், அவிய பிள்ளை.
ஓ சரி சரி. வாங்கம்மா, குட்டி பிள்ளைய பார்க்க வந்தீல?
ஆமா அங்கிள்.
ஆமா அங்கிள், பேசுற பேரு எப்படி பேசினாலும் கியூட்டா தான் இருக்கு. சரிம்மா, இருங்க இருங்க.
ஆ சரி.
சித்தப்பா எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்னு. நீங்க பிள்ளைய பார்த்துட்டு போவாங்க, நாங்க டியூட்டில இருந்தாக்கும் வந்தேன். ஆ சரிடி, நீ போ. மக்கள் குட்டி பாய்.
மாமாக்கு பாய் சொல்லு செல்லம். பாய் மாமா.
ஆ ஓகே மக்களே.
சின்ன பொண்ணா.
ஆ என்னக்கா?
மிந்தி முதல்ல இந்த அண்ணனுக்கு எப்படி பயந்தோம் பத்தியா நம்ம? ஒருக்கர் ரோட்ல நின்னுட்டு இருந்தவ லைசன்ஸ் கேட்டு ஸ்கூட்டில நாலஞ்சு பேர் வந்தோம்ல, ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் மறக்க முடியுமா? பொண்ணு பார்க்க போறேன்னு சொல்லி அவ வீட்டுக்கே வந்துகிட்டு செம காமெடியா இருந்துல.
ஆமா ஆமா, இப்ப எவ்வளவு அழகா பேசவனு, அப்ப கோவத்துல எல்லாம் நின்னவ.
ஆமா, அப்ப தெரியாதுல. இப்ப பொண்ணு கொடுத்த இடம்ல அப்படிதான் இருப்பாவ.
எப்படியோ உங்க அண்ணன் மகனு கட்டி வச்சுட்டா, இல்லனா இவரு மூஞ்சில எப்பவும் முழிக்க முடியாது.
ஆமாக்கா.
ஏம்மா, என்ன பிடி? எதை பிடிக்கணும்? நாமளா கொண்டு போக மாட்டேன். ஏம்மா, கொண்டு போமா, நான் பப்ஸ் எடுத்துட்டு வரேன். இல்லனா பப்ஸ கொண்டு போறீங்களா? ஒண்ணுமே நான் எடுத்துட்டு வர மாட்டேன். என்னை பார்த்தா வேலைக்காரி மாதிரியா இருக்கு உனக்கு? சும்மா இவளுக்கு வேலை செஞ்சுட்டு கிடக்கணும், கடைசி காலத்துல பார்க்க மாட்டேன்னு வேற சொல்லிட்டு போறா. உனக்கு எதுக்கு நான் கிடந்து செய்யணும்? உன்னைய பார்க்கறதுக்கு உன் பிள்ளைய பார்க்கறதுக்கு பியாத்தி பக்கத்துல வந்திருக்காவ. போ, கொண்டு குடு. ஏம்மா, எல்லாரும் இருக்கும்போது இப்படி கிடந்து அலறிட்டு கிடக்காதம்மா. என்ன ஆச்சு உனக்கு? எனக்கு இந்த கூட்டம்லாம் வந்திருக்கிறது பிடிக்கல. நீயே கொண்டு போய் குடு அதுகளுக்கு. கை கால்லாம் வலிக்குது. இவ்வளவு நேரம் கிடந்து சேவை செஞ்சிருக்கேன். ஒரு டம்ளர் குடிங்கன்னு என்கிட்ட தண்டால எடுத்து. ஏம்மா, இதுல இருந்து எடுக்காதுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கும்ல, அதை போய் எடுத்துக்கிடுங்க. 1 லிட்டர் இருக்கு உள்ள. சரி, புரிஞ்சுச்சு. உனக்கு இந்த அம்மையை விட அவ்வளவுதானே மேலா போயிட்டாள்வ. இந்த அம்மை தொட போனா எடுக்க கூடாதுங்க. ஐயோ எம்மா, நீங்க இங்க உள்ளவிய தானே. இது வெளிய இருந்து வந்தவங்களுக்கு கண்ணாடி டம்ளர்ல ஊத்தி வச்சிருக்கேன். அதுக்கு தானே கொண்டு போறேன். நீங்க அங்க இருந்து உள்ள இருந்து எடுத்து குடிங்களா, எவ்வளவு வேணாலும் குடிச்சுக்கிடுங்க. அவ்வளவுதான் கண்ணாடி டம்ளர்ல தான் குடிப்பாள்வல, ஸ்டீல் டம்ளர்ல கொடுத்தா குடிக்க மாட்டாள்வல. ஏம்மா, ஒரு ஆளுக்கு ஒரு மாதிரி, இன்னொரு ஆளுக்கு இன்னொரு மாதிரி பண்ண விடாது. அது வந்து அனுக்கு அம்மா அப்பாக்கே பிடிக்காதுமா அப்படி பண்ணியது. அவியலுக்கு முதல்ல கண்ணாடி டம்ளர்ல கொடுத்தோம். இந்த பிள்ளைகளுக்கு ஸ்டீல் டம்ளர்ல கொண்டு கொடுக்கும்போது ஏம்மா கண்ணாடி டம்ளர் வேற இல்லையோன்னு ஏதாவது கேட்டுட்டா மாதிரி என்னம்மா செய்ய முடியும்? போ, உனக்கு தான் 1008 கொஸ்டின் தோண. போ போ. போய் மேல பிள்ளையாவது எழுப்புங்க போங்க. சரி சரி, போறேன். கையோட சேர்த்து இதையும் எடுத்துட்டு போயிருவோம். தெம்பா ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க ஜூஸ் எடுத்து குடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போவோம். நல்லா கூலிங்கா தான் இருக்கு, குடிப்போம். இந்தாங்கம்மா, ஜூஸ் எடுத்துக்கிடுங்க. ஐயோ ஆண்டி, ஜூஸ் ஒத்த கையில வச்சுட்டு இவ்வளவு பப்ஸ் இன்னொரு கையில வச்சிருக்கீங்க, கொண்டாங்க. பப்ஸ நான் கொடுக்கேன். லே ஆகாஷ்.
ஏன்?
பரவாயில்லையே.
சும்மா இரு.
இம்மா, நான் கொடுத்துக்கிட்டேன், அங்க இரு. இல்ல ஆண்டி, கொடுங்க. சரி இந்தாம்மா, அப்ப நீ பப்ஸ் கொடு. ஆ okay okay. Sharmi, இந்தா எடுத்துக்க. ஏட்டி, என்ன ரொம்ப வேலையெல்லாம் செய்ய? நம்ம வீட்ல கூட ஒரு பொருளை இங்க இருந்து அங்க எடுத்து வைனா எடுத்து வைக்க மாட்டியேடி. இங்க வந்து இவளுக்கு இப்படி இப்படி செஞ்சுட்டு கிடக்கா. சும்மா கடடி, பாவமா இருந்துச்சு. இவ்ளோ பப்ஸையும் ஒத்த கையில வச்சிட்டு இருக்காவ, அதனாலதான். நீ எடு சீக்கிரம். சரி சரி, கொண்டா. இந்தாங்க ஆண்டி, எடுத்துக்கோங்க. ஆ சரிம்மா. பாப்பாக்கு?
ஐஷுமா, நல்லா பார்த்து வச்சுக்கோ உங்க அத்தை.
டேய், மனசுக்குள்ள சொல்றோன்னு வெளிய சொல்லிட்டு இருக்கா, மெதுவா சொல்லு.
உனக்கும் கேட்டுட்டு.
ஆமா. இல்ல, பாப்பா பப்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டா, வேண்டாம். ஆ ஓகே ஆண்டி. அக்கா இந்தாங்கக்கா. Thank you. Uncle எடுத்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
அண்ணா, ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க.
அண்ணாவா? கள்ளி, எப்படி சொல்லியா?
எடுத்துக்கோங்க அண்ணா.
ஆ எடுத்துக்கிட்டேன் தங்கச்சி. அண்ணனுக்கெல்லாம் கொடுத்தாச்சா?
அத்தை.
எல்லாத்தையும் பார்த்துட்டு தாம்மா இருக்கோம்.
சும்மா இருங்க, பப்ஸ் எடுத்துக்கிடுங்க.
ஆ எடுத்துக்கிட்டேன் எடுத்துக்கிட்டேன்.
எல்லாருக்கும் கொடுத்துட்டேன் ஆண்டி. உனக்கு இல்லையம்மா, ஒரு நிமிஷம் ஜூஸ் கொடுத்துட்டு கிச்சன்ல போய் எடுத்துட்டு வரேன் என்ன? ஆ ஓகே ஆண்டி, பரவாயில்ல. அந்த பிளேட்டை இப்படி தந்துரு. ஆ சரி, இந்தாங்க.
இந்தாங்கம்மா, ஜூஸ் எடுத்துக்கிடுங்க.
ஆ, கொண்டாங்கக்கா.
அக்கா, நன்றி. சரிம்மா. இந்தாங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிடுங்க. Thank you, aunty. ஆ, சரிம்மா. மாமா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜூஸ் தரல, கொண்டு வரட்டா? இப்ப இருக்குது.
இல்ல, வேண்டாம்மா.
சரி சரி. சிந்து வருவாளா எப்படிம்மா? வருவா, எங்க அம்மா போய் எழுப்ப போயிருக்கவ. இப்ப வந்துருவா அத்தை, நீங்க சாப்பிட்டுட்டே இருங்க. ஆ, சரி சரிம்மா, வரட்டு. ஏ சின்ன பொண்ணு.
ஆ, என்னக்கா?
உன் பக்கத்துல ஒரு பையன் இருக்காம்லாடி, அந்த பையனை அன்னைக்கு சந்தியில ஃபாலோ பண்ணிட்டு ஒரு பையன் வரான்னு சொல்லி காமிச்சால, அந்த பையனும் ஒரே மாதிரி இருக்கா பாத்தியா? இந்த பையனே மாதிரி தான் அந்த பையனும் இருந்தா.
ஐயோ, கூமுட்டையெல்லாம் கட்டி அழ வேண்டியதா இருக்குது. அந்த பையன் தான் இந்த பையன் இதுட்ட எப்படி சொல்ல? வேண்டாம், சொல்லாண்டா. எல்லாம் முடிவானா சொல்லலாம். இப்பமே சொன்னா இது ஊர் முழுக்க கொட்டடிச்சிடும். இல்லக்கா, அது கொஞ்சம் வேற மாதிரிலாம் இருந்தா அந்த பையன். அது வேற, இது வேற.
அப்படியா? எனக்கு கொஞ்சம் லேசா மறந்துட்டு பாத்துக்க, லேசா முகஜாடை இவன மாதிரி தான் இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருந்தா அதான் கேட்டேன்.
இல்ல இல்ல, அது வேறதான்.
சரி சரி. இந்தாம்மா உனக்கு பப்ஸ். ஆ, okay aunty, thank you. ஆ, சாப்பிடுங்க. வேற யாருக்காவது ஏதாவது வேணுமாம்மா?
இல்ல இல்ல, வேண்டாம். எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா. இந்த பப்ஸ் சாப்பிட்டது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு பாத்துக்க.
ஆ, நான் எடுத்துட்டு வரேன் மாமா. ரெடி ஆயிட்டியா? கீழ போமா? ஆ, போலாம் பாட்டி. யாரெல்லாம் வந்திருக்காவ? அனுக்கு அம்மா, அப்பா, அவிய தம்பி, அதுக்கு பிறகு அவிய அத்தை மவன் சொல்லிட்டு ஒருத்தி வந்திருக்கான் பாத்துக்க. மாரி உங்க வீட்டு சைடுல இருந்து அந்த சின்ன பொண்ணு, அவளுக்கு ஃப்ரெண்டு மாரி, ஒரு ரெண்டு பிள்ளைகள் இவ்வளவு வரையும் வந்திருக்கா பாத்துக்க. சின்ன பொண்ணு சித்தி வந்திருக்காவ்ல? ஆமாய்யா, அவ பேர சொன்னா மட்டும் இப்படி இழிக்கா, வேற யாருக்கு பேர் சொல்லும்போது இந்த சிரிப்பு வரலையே மூஞ்சில. எனக்கு அவியல ரொம்ப பிடிக்கும் பாட்டி, நல்ல காமெடி பண்ணுவாவல்ல, அதனாலதான். நான் பிள்ளை தூக்கிட்டு கீழ வரேன், நீங்க முன்னாடி போவாங்க. போறேன் போறேன். என்னதான் மாய மந்திரத்தை போட்டு வச்சிருப்பாள்வளோ தெரியலம்மா. என் பேத்தியும்ல இப்படி மாறிட்டா. யாரு மாறினா என்ன, நம்ம மாறக்கூடாது. தங்க குட்டியே, கீழ போலாமா? அழகு பட்டு பாட்டி. சிந்து அக்கா. எம்மாடி சிந்து, வா வா. என் செல்லத்தை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது? என்ன பெரிய பொம்பளை ஆயாச்சு. என்ன பாட்டி, பெரிய பிள்ளை மாதிரியா இருக்கேன், சின்ன பிள்ளை மாதிரி இல்லையா பாக்க? இல்ல மக்களே, நல்ல வண்ணம் வச்சுட்டா.
மாரி பிள்ளைய பெத்த உடம்பு எப்படி இருக்கும்? கொஞ்ச நாளைக்கு வண்ணமா தான் இருப்பா மாரி, அதுக்கு பிறகு குறைஞ்சிருவா.
ஆமாம்மா, நான் தப்பா சொல்லல. மிந்தி பார்த்ததுல நான் அவளை கல்யாணத்துக்கு கூட பார்க்கல, அதனால சொல்லேன். போட்டோ தான் அனுப்புனா காணும்.
சரி சரி.
என்னடி, நம்மகிட்ட கூட இந்த பிள்ளை பேசல இன்னைக்கு. அங்க மாற போற. இன்னைக்கு சொன்னது தப்பா போச்சோ, நல்ல பிள்ளைன்னு சொல்லி.
ஏக்கா, ரொம்ப நாள் கழிச்சுலாக்கா பாக்க, பேசிட்டு வரட்டு.
அதுவும் சரிதான், போ. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. அப்படிதான் இருக்கும். பிள்ளைய பார்க்கறதுக்கு எவ்வளவு நேரமா இருந்துட்டு இருக்கோம் தெரியுமா எல்லாரும்? என்ன பாட்டி, பாட்டெல்லாம் பலமா இருக்குவே, அழகா பாடுதீல. ஃபாரின் போனாலும் தமிழ மறக்காம, தமிழ் பாட்டை மறக்காம இருக்கிறீல. உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான். சும்மா வார்த்தைக்கு வார்த்தை பாட்டின்னு சொல்லாதம்மா. என் பேத்தி பாட்டின்னு கூப்பிடதே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இதுல நீ வேற பாட்டிங்க என்னைய. என்ன செய்ய, உன் பிள்ளைக்கு எப்ப நான் கொள்ளு பாட்டியா? <laughs> ஆமா. சரி, பிள்ளைய கொண்டா பாக்கட்டு. இந்தாங்க பாருங்க. ஏய் அம்மா, அப்படியே சிந்துவா உரிச்சு வச்சிருக்காள. அப்படியே என்ன மாதிரியா
எங்க ஆல்வின் மாதிரி தான் இருக்கா.
ஓ, ஹஸ்பண்ட சொல்றாங்களாமா? ஆமா, அவங்க அத்தல்ல, அதனால அப்படிதான் சொல்லுவாவ.
அப்படிலாம் கிடையாதுடே, எங்க ஆல்வின் மாதிரி தான் அவ இருக்கா. வளர்ந்த பிறகு பாரு.
சரி, அவையில மாதிரி இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே. நான் என்ன சந்தோஷம் இல்லாமயே போயிட போறேன். ஐயோ அத்தை, நீங்களும் வந்தீங்களோ? சாரி தான், அங்க பாத்துட்டு இருந்ததுல உங்களை கவனிக்கல. நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்காங்கம்மா. உன் உடம்பு பரவாயில்லையாம்மா இப்போ?
ஆ, ஓரளவு பெட்டர் ஆயிட்டு வாரேன்.
ஆ சரிம்மா, நல்லா உடம்ப பாத்துக்க, நல்லா சாப்பிடுன்னு வேலை வேலைக்கு.
ஆ சரி அத்தை. ஹாய் சந்தியா தானே உன் பேரு?
ஆமாக்கா, மறக்காம வச்சிருக்கிறீல.
உன் பேரு ஷர்மி அப்படிதானம்மா? ஆமா ஆமா. நல்லா இருக்கீங்களாம்மா? ஆ நல்லா இருக்கோம். குட்டி பாப்பா பாக்கிறதுக்காண்டி வந்தோம். ஆ சரிம்மா, ஒரே நிமிஷம், அவங்க பாத்துட்டு தருவாங்க, பார்க்கலான்னு. ஆ சரிக்கா.
குட்டி பாப்பா நல்ல பொம்மை மாதிரி இருக்காக்கா.
<laughs> அப்படியா?
ஆமா, எங்களுக்கு கொஞ்சம் போல இருக்கு.
இருங்க இருங்க, அவங்க பாத்துட்டு போயிருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலான்னு.
ஆ சரி சரி.
எங்க செல்லம் சிந்து மேம், பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலான்னு இருக்கா? ஒரு ரெண்டு மூணு பேரை நானும் அவியலும் கொஞ்சம் சேர்ந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். இனி பேர் வைக்க ஃபங்க்ஷன் வரும்போது தான் எல்லாருக்கும் சொல்லுவோம். இப்பமேலாம் சொல்ல மாட்டேன் பாட்டி. சரிடே, சொல்லாண்டா, பரவு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப எப்படி கூப்பிடுவோம் மாதிரி? சும்மா எங்க தங்க மயிலு, அழகு பிள்ளை அப்படி இப்படின்னு கூப்பிடுவோம்.
இப்ப கூப்பிட்டா மட்டும் என்னன்னு கேட்க போற, அடுதானே?
அதானத. ஹாய் ஆகாஷ்.
ஆ ஹாய்.
என்ன தாத்தா அமைதியா இருக்கீங்க?
பாத்துக்கிட்டே இருக்கேன். பிள்ளை நல்ல பெருசா ஆயாச்சு, எல்லாரையும் விசாரிக்கலாம் ஆரம்பிச்சாச்சேன்னு பாத்துக்கிட்டே இருக்கேன் சிந்துமா.
ஏன் ரொம்ப மாறிட்டேனே?
நீங்க என்ன அமைதியா இருப்பா, நாங்க வந்தாலும் எங்ககிட்ட பேச மாட்டா. இப்ப நீயாவே எல்லாரும் வாங்க, நல்லா இருக்கீங்களா எல்லாம் கேக்குறிய.
ஆமா, ஒரு குடும்ப பெண்ணாயாச்சுல, இனி அப்படிதான்.
தெரிவு தெரிவு.
எங்க பிள்ளைய எடுக்கிறீல?
இல்ல வேண்டாமா, பச்சை பிள்ளையில எடுக்க எனக்கு பயமா இருக்கு.
எத்தனை மாசம் சிந்து ஆவு? 2 மந்த்ஸ் ஆக போகுது. அப்படியா? சரி சரி, நல்லா பாக்கால. ஆமா, அதெல்லாம் நல்லா செய்வா. ராத்திரி நீங்க வரணுமே, என்ன கைய கால ஆட்டிக்கிட்டு ஒரே குசியா தான் இருக்கும். ஆ, எல்லா பிள்ளைகளும் அப்படிதான் இருக்கு பாத்துக்க. செல்லக்குட்டி யாருன்னு பாத்தியா?
பேபி.
பேபி தான். நீ எதுக்கு அத்தை?
பேபி என்னைய அத்தைன்னு கூப்பிடுமா? ஆமா செல்லம், சிந்து என்னை பார்த்தா அத்தைன்னு கூப்பிடாளா? அதே போல பேபி என்னைய பார்த்தா அத்தைன்னு கூப்பிடுமா? ஆமா ஆமா. ஓ ஸ்வீட். ஏ பேபி, நீ எப்ப கூப்பிடுவ அத்தைன்னு?
அதெல்லாம் ஒரு 1.5 வயசாவது ஆவணும், அப்பதான் அத்தைன்னு சொல்லுவா.
சீக்கிரமா கூப்பிடு.
உன்னையே பாத்துட்டு இருக்கு பாரு.
ஆமா.
சரி சிந்து, பார்த்தாச்சு. இந்த பிள்ளைகள்ட்ட குடுக்கட்டா? ஆ கொடுங்க பாட்டி. எங்க செல்லம்.
ஏ அழகா இருக்கலாம், ஒரு போட்டோ எடுப்ப மாட்டி.
எட்டி கேட்டுட்டு எடுப்போம். சிலவங்க 3 மாசம் வரைக்கும் போட்டோ எடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க பாத்துக்க.
அப்படி இருக்கோ, அம்மாட்ட காணிக்கலான்னு பார்த்தேன். பிறந்தோம் நம்ம பார்த்ததோட இப்ப வித்தியாசமா தானே இருப்பா?
ஆமா, பிறக்கும் போது வித்தியாசமா தானே இருக்கும். இப்போ 1.5 மாசம் ஆச்சுல, ஆளு பொம்மை குட்டி மாதிரி இருக்கா பாரு.
ஆமா. அக்கா, பிள்ளைய போட்டோ எடுக்கலாமா?
ஆ எடுத்துக்கம்மா. ஐயா சிந்து, 3 மாசம் வரைக்கும் பிள்ளைய போட்டோ எடுக்க கூடாதுமா, வேண்டாம். நீங்களே எங்க அம்மா மாதிரியே பண்றீங்க. ஆமா, பெரியவங்க சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும், வேண்டாம்.
ஆ ஓகேக்கா, நான் எடுக்கல. அம்மாக்கு காமிக்கலான்னு பார்த்தேன். எங்க அம்மாவை நேர்ல வந்து பார்க்க சொல்லேன்.
ஆ சரிம்மா. 3 மந்த்ஸ் தான் நானே இங்க இருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம அங்கதான், அதுக்கப்புறம் அங்கெல்லாம் வரலான்னு.
ஆ சரிக்கா, வாங்க.
எங்க செல்ல குட்டி, எங்க தங்க பிள்ளை.
எப்படி பார்த்துட்டே இருக்கா பாரு. ஆமா.
மக்கா பார்த்தாச்சா? எங்களுக்கும் கொஞ்சம் தாங்க.
ஆ சரி தந்தாங்க. இந்தாங்க, நல்லா பாருங்க.
ஏய் எங்க தங்கம் அழகி, எங்க ஆல்பின் மாதிரியே இருக்கிறியே தங்கம்.
சித்தி சித்தி அவியலே என்ன மாதிரி தான் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காவ. இவிய ஒண்ணு.
அதெல்லாம் கிடையாது, எங்க ஆல்பின் தான்.
ஏம்மா ரெண்டு பேரையும் பலதமா இருப்பா, அதுல கிடந்து சண்டை போட்டு கிடக்காதீங்க. எங்க செல்ல குட்டி என்னையவே பாக்குது.
எந்த அத்தையெல்லாம் பார்க்காத மக்கா, என்கிட்ட வந்துட்டு என்னைய பாரு.
ஏன் மட்டும் இப்படி சொல்லி கொடுக்கா சின்ன பிள்ளைகிட்ட?
ஆமா, இந்த வயசுல மாதிரி உங்க புத்தி வந்துட்டுனா ரொம்ப கஷ்டம் சமாளிக்கிறதுக்கலாம். அதுக்கு தான் சொல்லேன்.
சித்தி சும்மா இருங்க சித்தி, பாவம் தாத்தா.
பாருமக்கா, என் குணம் ரொம்ப மோசமா. ஆமா சொல்லி அவரு.
பாருங்க ஏக்கு, ஆமான்னு சொல்லுவு.
எங்கிட்ட இல்லன்னு சொல்லியாட்டி என்கிட்ட மட்டும் தான் பேசி நெஞ்சிருக்கா. வேற ஒருத்தர்கிட்டயும் பேசல, எல்லாரையும் பாத்துக்கிட்டு தான் இருந்தா. என்கிட்ட மட்டும் ஏன் ஒய்யுங்க?
வாய் வரு பத்துடுங்க என்னத்தையோ வேவேன்னு சொல்லதுக்கு. எப்பமாவது ஒரு சத்தம் மட்டும் கொடுக்கா.
இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு எப்படி எல்லாம் சத்தம் போடியான்னு.
ஆமா ஆமா.
சரிம்மா பிள்ளை, இப்படி ரொம்ப நேரம் கையிலே வைக்க கூடாது பாத்துக்க. கை சுகம் கட்டுனா மாதிரி உனக்கு தான் கஷ்டமா இருக்கும். கொண்டு கடத்திரு, முதுகெல்லாம் வலிக்கும்ல.
ஆ சரி தாங்க. வா மக்களே போய் படுப்போமா? உங்க அம்மா எங்க மக்கா கொஞ்சம் கூப்பிடு சொல்லிட்டு கிளம்பிட்டு. அண்ணா கூப்பிடேன் பாட்டி. எம்மா எம்மா அண்ணா வந்துட்டு வந்து என்ன செஞ்சுட்டுடக்கா விஜயா? மத்தியானத்துக்கு சமைச்சிட்டு இருந்தேன். நீங்கெல்லாம் ஃபங்க்ஷன்ல போய் சாப்பிட்டுருவிய, நாங்க வீட்ல தானே சாப்பிடணும், அதனால சமைச்சிட்டு கிடக்கேன். பாத்தியா எங்களை விட்டுட்டு போய் சமைக்க போயிட்டா. மாறி பால் கொடுக்க பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல கரெக்டான டைம்க்கு, அதனாலதான் போனதே. சரிம்மா, சும்மா நான் விளையாட்டு கேட்டேன். சரி நாங்க கிளம்போன்னு, ஃபங்க்ஷனுக்கு லேட் ஆயிட்டு. கிளம்புறீங்களா? சரி சரி, இன்னொரு நாள் கண்டிப்பா வரணும் சரியா? சாப்பிட மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. ஆ சரிம்மா கண்டிப்பா. நீ சொல்லலனாலும் நாங்க வந்து சாப்பிட்டுட்டு தான் போவேன். நான் சொல்லாமலே இருக்க மாட்டேன்.
என்ன ரைமிங்கா பேசிட்டு இருக்கிறியா அத்தையும் மருமவளும்?
ஆமா பத்தியா உங்க அம்மைய பேரு. நீ போறியா இங்கதான் இருக்கிறியா?
நானும் போகணும் மைனி, எனக்கு அங்க கொஞ்சம் ஒர்க் இருக்கு.
உன் மாப்பிளைய பத்தியா கடைசி வரை வந்த பாடு இல்ல.
ஆமா, உங்களை பத்தி தெரியாதா உங்க தம்பியை பத்தி உங்களுக்கு?
அதான் நல்லா தெரியுது. ஃபோன் பண்ணி ரெண்டு அறுப்பு குடுக்க கொஞ்சம் கழிச்சு. ஏய் என் மருமோனெல்லாம் ஒண்ணும் சொல்லக்கூடாது பத்துக்க. என் தம்பிய சொல்லி உங்க மருமோனெல்லாம் நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். ஆ அப்படி வாரியோ? ஆமா நீங்க இப்படி வந்தா நான் அப்படி வருவேன்.
மொக்க போட்டுட கவலைவிய, கிளம்புங்க எல்லாரும்.
நான் எந்திரிச்சாச்சி, ஒவ்வொரு ஆளா எந்திங்க. பாய்மா, நாங்க போயிட்டு வரோம். உன்னைய பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆ சரி பாய்.
என்ன எங்க அக்கா இப்படி எல்லாம் பேசா, இவளே மாட்டி விட்டுற மாதிரிலாம் இருக்குது.
ஏன் அனு தெரிஞ்ச பொண்ணா?
இல்லம்மா, இனி தெரிஞ்சுக்க வேண்டிய பொண்ணு. இது என்ன பேசாவ?
என்னடி செல்லா ஒண்ணும் புரியல.
புரியாத வரைக்கும் சந்தோஷம். வீட்டுக்கு வாங்க.
ஏதோ ஒண்ணு பண்ணு. சரிம்மா போயிட்டு வரோம்.
போயிட்டு வர விஜயா, மாப்பிள்ளையும் சொல்லிரு.
ஆ கண்டிப்பா மாமா சொல்லிடுறேன்.
ஓய் பாய்னே.
பாய் பாய்.
பாய் எல்லாரும் பாத்து போயிட்டு வாங்கண்ணே.
ஏக்கோ.
ஆ என்ன சின்ன பொண்ணு?
நாங்க அப்ப அப்படி கிளம்பட்டுமா?
கிளம்ப போறியா? உங்களுக்கு சேர்த்து அரிசி நனைய போட்டாச்சு. ஏனிலாம் போக கூடாது. சுவாறு பொங்க போறேன், ஒழுங்கா சாப்பிட்டுட்டு போங்க.
நம்ம வீட்ல இன்னைக்கு சுவாரும் கொஞ்சோண்டு தான் இருக்கு, பரவாயில்ல. ஆ சரிக்கா, இருந்துட்டு போறோம்.
உங்களுக்கு அமுக்கோ சரமா?
இவ ஒருத்தி பெரிய நல்ல மாதிரி பண்ண பேசுவா. ஏ சின்ன பொண்ணு சும்மா இரு. இவ்வளவு வற்புறுத்தி கேட்காம போய் சாப்பிடாம போனா எப்படி இருக்கும்? அவிய சாப்பிடாம போனதுக்கே அவிய ஃபீல் பண்ணிட்டு இருக்காவ. நீ இப்படி சொன்னா அவளுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இருக்கும்.
சாப்பிட்டுட்டு பொறுமையா போவோம், ஒண்ணும் இல்ல.
அப்ப சரிக்கா.
ஆ, உட்கார்ந்துக்கிடுங்கம்மா, வாரேன்.
எப்ப அந்த கும்பல் எந்திரிச்சு போனோன்னே என்ன ஃப்ரீயா இருக்கு பாரு. ஏ சர்மி, சந்தியா, எவ்வளவு நேரம் அதுல உட்கார்ந்திருப்பிய? இங்க வந்து இருந்து பாருங்கம்மா. அந்த சோஃபால இருக்கவே தெரியாது, குறுக்கும் வளையாது, அழகா இருக்குது. இதுல வந்து இருங்க, வாங்க.
இருக்கும் தே, மாதிரி ஏதாவது சொல்லிட போறாவ.
என் மக்கா சுவாறு தாரேன்னு சொல்லியாவ. அவியெல்லாம் அந்த சோஃபால இருக்கிறதுக்கு ஏதாவது சொல்லுவான்னு நினைச்சிட்டு இருக்கா. ஒண்ணும் சொல்ல மாட்டா, வந்து இரு.
ஏத்தே, எங்க வீட்லயும் சோஃபா இருக்கதானே செய்வு, நாங்க அதுல உட்கார்ந்திருக்கதானே செய்யும். எங்களுக்கு அதனால இதெல்லாம் பெருசா தெரியாது தே.
ஆமா, நல்லா சொன்னா. உங்க வீட்ல இருக்க சோஃபா ஒண்ணுதான், கீழே இருக்கிறது ஒண்ணுதான். என்ன கல்லு மாதிரி இருக்குது. இங்க பாரு, இதெல்லாம் லட்சக்கணக்குல வரும்னு நினைக்கேன். உட்கார்ந்த உடனே என்ன அழகா இருக்கு தெரியுமா, குஷன் மாதிரி.
சரி தே, வந்து இருக்கோம்.
எப்படி, நான் சொன்ன மாதிரி இருக்கா?
ஆமா தே, நீங்க சொன்ன மாதிரியே சூப்பரா இருக்குது.
ஆ, அதுக்கு தான் சொன்னேன்.
நல்லா புசு புசுன்னு இருக்கு பத்தியாடி.
ஆமாடி, நம்ம வீட்ல உள்ள சோஃபாலாம் 5000 ரூபா வருமா? இதெல்லாம் 5 லட்சம் இருக்குமா இருக்கும்.
பணக்காரவிய என்னன்னாலும் அழகழகா வாங்கி போடுவாவ.
ஏன் இப்படி ஃபீல் பண்ணியா? இதை விட பெரிய வீடு நம்ம கட்டலாம். நம்ம ரெண்டு பேரும் படிச்சு தானே இருக்கோம். படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் பாரு, எவ்வளவு பெரிய வீடு கட்டியோன்னு. பரவாயில்ல, நல்லா பேசியல சந்தியா. ஏன் தே, எங்களால முடியாதுன்னு நினைக்கிறிய? முடியுமா, முடியும். நல்லா படிங்க. ஆ, சரி தே.